ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, செய் நன்றியை மறவாதே என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை போலத்தான் தீய செயலை கொடுத்தவர்களையும் கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரை மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். வாழ்க்கை ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தால் அந்த பாடத்தை கடைசி மூச்சு இருக்கும் வரை அதை உடன் வைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய அதை மறந்துவிட்டால் மீண்டும் உன் வாழ்க்கை உனக்கு எதிரிகளாக இருப்பவர்களிடத்தில் கொடுத்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் இப்போதெல்லாம் மிகவும் அழகாக நடித்து காட்டுகிறார்கள். எத்தனை அழகாக நடிக்கிறார்கள் தெரியுமா? முன்னால் ஒரு புறம் பேசிவிட்டு மறுபுறம் போய் என்ன அழகாக பேசுகிறார்கள் தெரியுமா? அதையெல்லாம் ஒருவருக்கொருவர் கேட்டால் வாழ்க்கையே முடிந்துவிடும் பிள்ளையே. உன்னிடம் சிரித்து சிரித்து பேசும் அவர்கள் பின்னால் மற்றவர்களிடத்தில் உன்னிடத்தை பற்றி என்ன பேசுகிறார்கள் தெரியுமா? நீ என்னென்ன மனம் கஷ்டமாக இருக்கும் நேரத்தில் அவர்களிடத்தில் எதையெல்லாம் ஒப்படைத்தாயோ அதையெல்லாம் எத்தனை கேலியும் கிண்டலும் செய்து பேசுகிறார்கள் தெரியுமா? தெரிந்து கொள். சிலவற்றை பிறர் வாயினால் நீ தெரிந்திருக்கிறாய். இருந்தாலும் நீ திருந்துவதாக இல்லை என் பிள்ளையே. மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். வாழ்க்கை பாடம் உனக்கு பத்தவில்லையா? இன்னும் அதிகமான பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயா? அதற்கு உன் உடம்பில் தெம்பிருக்கிறதா? உன் மனதில் வலுவிருக்கிறதா? சொல். என்னுடைய வாக்கை இந்த செவியில் கேட்டு அந்த செவியில் விடுவது போல வாழ்க்கையின் பாடத்தை விட்டுவிட்டாய் என்றால் மிகவும் கஷ்டமான சூழ்நிலைக்கு போய்விடுவாய். இப்போது இருக்கும் கஷ்டமல்ல, அது பல மடங்கு அதிகமான வேதனையை கொடுக்கும் கஷ்டம். விழுந்து விடாதே. விழுந்திருந்தால் எழுந்திருக்க முயற்சி செய். முடங்கி போய்விட வேண்டும் என்று நினைத்து விடாதே உன் எண்ணத்தால். உனக்கு இப்போது இருக்கும் எண்ணம் உன்னை முடக்கி போடத்தான் முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். தடுமாறி விழுவது தவறு இல்லை, வீழ்ந்த இடத்திலேயே விழுந்து கிடப்பதுதான் தவறு. அவர்களுக்கு முன்னால் நான் இப்படி ஆகிவிட்டேனே என்று நினைப்பதை ஒதுக்கி வைத்துவிட்டு, நான் என் குடும்பத்திற்காக, என் பிள்ளைக்காக, எனக்காக நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை நீ ஒழுங்குபடுத்து. மற்றவர்கள் மற்றவர்கள் என்று மற்றவர்களை பற்றி பேசுவதை விட்டுவிடு. இப்போது அவர்களின் எண்ணத்தை தொலைத்து விடு. எப்பொழுதும் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பது உனக்கு நல்லதல்ல பிள்ளையே. அவர்கள் அணுதினமும் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எந்தெந்த வழியில் என்னென்ன செய்யலாம் என்பதை யோசித்து யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். துரோகிகளின் பெயரை உன் வீட்டிற்குள் உச்சரிக்காதே, அவர்களின் பலம் கூடிவிடும். நான் சொல்வதை கவனமாக கேட்டு வைத்துக்கொள். இன்று எதற்காக உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? சுடுகாட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஒன்று உன் வீட்டின் மீது எரியப்பட்டிருக்கிறது. அது எந்த மூலையில் கிடக்கிறது தெரியுமா? பிள்ளையே, அதை தெரிந்து கொள். நாளுக்கு நாள் அவர்களின் எண்ணம் மிகவும் கொடூரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. கொடூரர்கள் அவர்கள். யாரை பற்றியும் கவலை இல்லை அவர்களுக்கு. யாரை பற்றியும் யாருடைய கண்ணீரை பற்றியும் அவர்களுக்கு வருத்தம் இல்லை. கண்ணீரை பார்த்தால் சந்தோஷம், ஒருவர் கதறி அழுவதை பார்த்தால் கொண்டாட்டம். அதை பார்த்து பார்த்து பழகிவிட்டார்கள் என் அன்பு பிள்ளையே. சுடுகாட்டில் இருந்து மண்ணை எடுத்து வந்து உன் வீட்டிற்கு இடதுபுறமாக தூவியிருக்கிறார்கள் பிள்ளையே. சுடுகாட்டில் இருக்க வேண்டிய மண் உன் வீட்டு வாசலில் கிடக்கிறது. இதுபோல அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். தங்கமே, அதை தடுத்து நிறுத்தத்தான் உன் தாய் வந்திருக்கிறேன். கர்ம வினை தீர்த்தத்தை வாங்கி அவர்கள் தெளித்திருக்கும் அந்த இடத்தில் இந்த கர்ம வினை தீர்த்தத்தை தெளித்து விடு பிள்ளையே. கர்மவினை தீர்க்கும் தீர்த்தத்தை பெற்று அந்த இடத்தில் தெளித்து விடு என் தங்கமே. நான் சொல்வதை சாதாரணமாக நினைத்து விடாதே. உன் வீட்டில் அது எதிர்மறை சக்திகளை இன்னும் அதிகம் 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 ஏற்படுத்தும். அதனால் பின் விளைவுகள் உனக்கு அதிகமாக வந்து கொண்டுதான் இருக்கும். நாளுக்கு நாள் எதை செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் உன் எதிரிகளை அழிக்க நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. வேதனையோடு இருக்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வேதனைகள் தீர வேண்டும் என்றால் உன் அன்னை கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து தங்கமே, இருக்கும் சாபத்தை நீங்கி செய்வினையை போக்கி எதிர்மறை ஆற்றலை எரித்து விடு என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.